சப்ஸ்கிரைப் உடனே டச் பண்ணுங்க. இது என்ன தரிசனம் சுவாமியை, அது லேடிஸு பெண்கள், நமக்கு வந்து பெண்களுக்கு தானே இப்போ ரொம்ப அங்கீகாரம். சுவாமியை சுமந்துட்டு வரா முதல் முதல் உலகத்திலே இதுதான். மேல்மருவத்தூரில் கூட சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுவா, தீபம் பண்ணுவா, சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவா, எல்லாம் பண்ணுவா. ஆனால் இது முத முத சுவாமியை தூக்கிட்டு வர பெண்கள் தூக்கி அப்படியே என்ன பண்ணுறாங்க, தாலாட்டு மாதிரி சுவாமியை தாலாட்டு மாதிரி ஆடிட்டே வராங்க. பெருமாள் வந்து தாயாரோட அற்புத காட்சி பாருங்கள். நம்ம கண்ணுக்கு என்ன வேணால் நினச்சிக்கலாம், முருகனாக நினைக்கலாம், வள்ளி தேவாயனா நினைக்கலாம், பெருமாளாக நினைக்கலாம், பத்மாவதி தாயார் அல அலமேலு மங்கையாக நினைக்கலாம், சிவன் பார்வதியாக நம்ம நினைக்கலாம், சிவன் பார்வதி தாயாராக நினைக்கலாம். நமக்கு என்னென்ன வேணுமோ நினச்சி பாருங்கள். தாமதமானவை கூடி வரும். தாம ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை உடனே கிடைக்கும். கிடைச்ச மாலை ஒத்துமையாக இருப்பாங்க. எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தாலே வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரோக்கியம் நிம்மதி எல்லாம் தானாகவே கிடைக்கும். ஆழ் மனதில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். Appatha Anbudan சேனல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தூங்க போகிறப்ப பசிக்குதா, தூக்கம் இல்லையா, என்னன்னாலும் சும்மா நினைங்க. Appatha Anbudan சேனலில் சும்மா அப்படி கண்ணில் கையில் தொட்டு சப்ஸ்கிரைபை பண்ணிட்டு பேசாமல் இருந்துட்டீங்கன்னா எப்போ தோது இருக்கோ நீங்கள் பார்த்துக்கலாம். எப்போவுமே தீபம், அலங்காரம், கும்பாபிஷேகம் உலகந்தூரம் இருக்க எல்லா இடமும், தைப்பூசம் என்ன, ஆடி வெள்ளி என்ன, தை வெள்ளி என்ன, சிவராத்திரி என்ன, நவராத்திரி என்ன, பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி என்ன, எல்லாத்தையும் Appatha Anbudan சேனலில் நீங்கள் அங்கே எங்கே அலையாமல் இருந்த இடத்துலையே, தோது இருந்தால் போகலாம், இல்லாட்டி இருந்த இடத்துலையே தரிசிக்க அற்புதமான சேனல் எது? Appatha Anbudan சேனல். அருமையாக இருக்குல்ல? அருமையான ஒரு தரிசனம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். Very good, nice nice. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அப்பத்தாவோட பிரார்த்தனையே அதுதான். கண்ணம்மை அருள் சேனல்லையும் உங்களுக்கு எல்லாமே எல்லாம் எப்போவுமே கிடைக்கும். நீங்கள் இருந்த இடத்துலையே கண்ணாத்தாவை நினச்சிக்கிறீங்க. கண்ணம்மை அருள் டச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து வீடியோக்கள் வரும். உங்களுக்கு தோது இருந்தால் பார்க்கலாம். களியாட்ட கண்ணாத்தா, ஆயிரம் செவ்வாய் பொங்கல் பார்த்த கண்ணாத்தா, அற்புதமாக இருக்குது பாருங்கள். வைகாசி திருவிழா கண்ணாத்தா. கண்ணம்மை அருள் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் என்ன வேணாலும் சாதிக்கலாம். குலதெய்வமும் நம்ம மூதாதையர்கள் வணங்கி வந்த சுவாமியும் நம்ம வாயில் என்ன வருதா, ஆத்தான்னு வருதா, முருகான்னு வருதா? Very good, nice.